தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஜார்க்கண்டில் செப்டம்பர் 1 முதல் புதிய மதுபான கொள்கைகள் அமலாக உள்ளது. புதிய விதிமுறைகள் அமலாக உள்ள நிலையில் மதுபான கையிருப்பு குறித்து அனைத்து மாவட்ட நிர்வாகங்களும் ஆய்வு செய்து வருகின்றன. தான்பாத் மாவட்டத்தில் மதுபான கடைகளில் அதிகாரிகள் சோதனை செய்தனர். அதில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட 802 மது பாட்டில்களின் விற்பனை கணக்கில் காட்டப்படவில்லை என்பது தெரிந்தது. விசாரித்தபோது கடை நடத்தி வருபவர்கள் அளித்த பதிலால் அதிகாரிகளுக்கு தலை சுற்றியது. பாட்டிலில் இருந்த மூடியை எலிகள் தின்றுவிட்டு மது அனைத்தையும் குடித்துவிட்டன என அவர்கள் கூறினர். இந்த கதையை அதிகாரிகள் நம்பவில்லை. மது விற்ற பணத்தை ஒழுங்காக திருப்பி செலுத்த வேண்டும் என உத்தரவிட்டனர். ஊழலுக்கு துணையாக எலிகள் மீது பழி போடுவது ஜார்க்கண்டில் இது முதல் முறை அல்ல. போலீஸ் பிடியிலிருந்த 10 கிலோ கஞ்சா மற்றும் 10 கிலோ கஞ்சா இலைகளை காணவில்லை என்ற வழக்கில் எலி தின்றுவிட்டதாக போலீசார் இதுபோல் முன்பு கோர்ட்டில் கூறினர். ஏற்க மறுத்த கோர்ட் போலீசாருக்கு கண்டனம் தெரிவித்தது.